இங்க ஒரு பொண்ணு ஸ்கூல் போகும்போது ஒரு பையன் அந்த பொண்ணை வழிமறைச்சு அந்த பொண்ணை பாத்தீங்கன்னா பயங்கரமா டார்ச்சர் பண்றான். அந்த பொண்ணு ஸ்கூல் முடிச்சுட்டு வரும்போது மறுபடியும் அந்த பொண்ணை பாத்தீங்கன்னா இந்த பையன் டார்ச்சர் பண்றான். இந்த பொண்ணு வீட்டுக்கு வந்து வெட்டி அவங்களுடைய அப்பா கிட்ட ஸ்கூலுக்கு போகும்போது ரிட்டர்ன் திரும்பி வரும்போதும் ஒரு பையன் வழிமறைச்சு டார்ச்சர் பண்ணி அடிக்கிறான்ட்டு சொல்றாங்க.
நான் என்ன இதை
கேட்ட இவரும் அவங்களுடைய பையனை கூப்பிட்டு பொண்ணை போகும்போது வரும்போது டார்ச்சர் பண்ற அந்த பையனை கூட்டிட்டு வர சொல்றாரு.
நம்மளோட இந்த
பொண்ணு அவங்களுடைய அண்ணனை அந்த பையன் இருக்கிற இடத்துக்கு கூட்டிட்டு போயிட்டு பையனையே அவங்களுடைய அண்ணன் கிட்ட காமிச்சு கொடுத்துறாங்க.
அந்த உடனே
உடனே இந்த பையனை அந்த சின்ன பையனை அடிச்சு இழுத்துட்டு அவங்களுடைய அப்பா கிட்ட வந்தாராம்.
இந்த
பையனை பார்த்த உடனே இவரும் என்னடா என் பொண்ணு ரோட்ல போகும்போது வழிமறிச்சு என்னமோ ரவுடிசம் பண்ற இரு உன்னை போலீஸ்ல புடிச்சு கொடுக்குறேன்னு சொல்லிட்டு போலீஸுக்கு போன் பண்றாரு.
வழி அப்ப
அப்பனே அந்த வழியே அந்த சின்ன பையனுடைய அப்பாவும் பாத்தீங்கன்னா வராரு.
அவரு
அவரு என்னாச்சு, எதுக்காக என்னுடைய பையனை பிடிச்சு திட்டிட்டு இருக்கீங்களேன்னு சொல்லி கேக்குறாரு.
இவரும்
இவரும் நடந்த எல்லாத்தையுமே அந்த பையனுடைய அப்பா கிட்ட சொல்லிட்டு அந்த பையனை பாத்தீங்கன்னா பிடிச்சு திட்டுறாரு.
அடுத்ததான்
என்ன நடந்திருக்கும்னு தெரிஞ்சுக்க காட்டியும் உங்களுடைய அப்பாவை ரொம்பவுமே பிடிக்கும்னா ஒரு லைக் கொடுத்துட்டு நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க.
உங்களுக்கே வீடியோ
உடனே இவரு இதுதான் பிரச்சனையா, என்னுடைய பொண்ணு ஸ்கூல்லாம் போயிட்டு வரும்போது உங்களுடைய பெரிய பையன் பொண்ணுடைய முடி எல்லாத்தையும் பிடிச்சி என் பொண்ணை அடிச்சு பயங்கரமா டார்ச்சர் பண்றான், நான் என்ன பண்றதுன்னு சொல்லி கேக்குறாரு.
என்னுடைய என் அதுக்கெல்லாம் இதை
கேட்டோடனே இவரும் அவங்க கிட்ட சாரி கேட்டுட்டு இந்த பையனை பிடிச்சி அடிக்க ஆரம்பிச்சிடுறாரு.